அன்பார்ந்த நண்பர்களே, சதீஷ் அவர்களுடைய முதல் சிறுகதை தொகுப்பு கட்டக்கால், அந்த நூலை வெளியிடுவதற்காக என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக காத்திருந்தார் கீழே என்பது ஒரு வரலாறு. ஒரு அமைச்சர் வந்து ஒரு புத்தக வெளியீட்டிற்காக அரை மணி நேரம் காத்திருந்தது என்பது தமிழ்நாட்டில் இதுவரை நடக்காத ஒரு அதிசயம். அந்த அதிசயத்தை அண்ணன் நிகழ்த்தியிருக்கிறார். இந்த அதிசயம் தம்பி சதீஷுக்கு நல்வாய்ப்பு என்று தான் நான் கருதுகிறேன். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்றக்கூடிய மதிப்பிற்குரிய தமிழ் அண்ணன் அவர்கள், என் ராம், தம்பி மண்குதிரை மேடம் மற்றுமுள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பட்ஜெட் படிக்கிறதுன்னா சில மந்திரி ஒரு வாரத்தை தூங்கவே மாட்டான். கையில் ஒரு துண்டு சீட்டே இல்லாமல் மூன்று பட்ஜெட்டை படித்த ஒரே ஒரு மந்திரி அண்ணன் அவர்கள் தான். ஒரு பட்ஜெட்டை கவிதையாகவே சொல்ல முடியும் அப்படின்னு நிரூபித்தவரும் எனக்கு தெரிஞ்சு, நானும் முப்பத்தி நாலு வருஷமாக அரசியலில் இருக்கேன். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமாக இந்த பட்ஜெட் எப்படி தமிழ்நாட்டில் நடந்திருக்கு நானும் பார்த்துருக்கேன். நான் ஒரு கையில் ஒரு துண்டு சீட்டு கூட இல்லாமல் ரொம்ப அசால்ட்டாக ஒரு விளையாட்டு பையன் மாதிரி வந்து ஒரு பட்ஜெட்டை கவிதையாக படித்து முடித்த அண்ணன் அவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டாவது வந்து அமெரிக்காவில் நான் அவரை பார்த்தேன். நான் உண்மையிலே முதன் முதல்ல எனக்கு அவர் மேலே அப்போ தான் மதிப்பே வந்துச்சு. மந்திரிங்கிறது ஒரு மதிப்பு இருந்துச்சு, மனசும் மனசும் பேசிக்கிட்டு அந்த நேரத்தில் தான். ஃபெட்னான்னு ஒரு வட அமெரிக்க தமிழ் சங்கம் இருக்குது. ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்க. ஐயாயிரம் பேர் அண்ணன் வந்து பேசுகிறார் இங்கிலீஷில். அந்த ஐயாயிரம் பேர் தான் கட்டுப்பாட்டில் தான் பாக்கெட்டுக்குள்ளே கொண்டாந்து உட்கார வச்சுட்டார். அந்த ஃபெட்னாங்கிறதுக்கு அவனும் என்ன விளக்கம் கொடுத்தாங்களோ தெரியாது, இங்கிலீஷில் அண்ணன் கொடுத்த விளக்கம் இருக்குல்ல, பத்து நிமிஷம் ஆச்சு அந்த கைத்தட்டல் அடங்கிறதுக்காக. அப்படி ஒரு இங்கிலீஷு ஆடியன்ஸை தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்க ஒரு ஆளுமை, அப்படி ஒரு சரளமான பேச்சு, இப்படி ஒரு பேச்சாளர், இப்படி ஒரு சிந்தனையாளர் திமுக இருக்கானா அப்படின்னு யோசனை பண்ண, அவன் திமுகவில் மட்டும்தான் இருக்க முடியும், வேறு அந்த கட்சியிலையும் இருக்க முடியாதுங்கிறது அன்றைக்கி எனக்கு தோணுச்சு. அன்று நான் அண்ணனோடு மனதோடு பேசுவதற்கு, மனதோடு உறவு கொள்வதற்கு நான் தயாரானேன் ஃபெட்னாவில் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இப்போ அண்ணனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக எதையுமே படிக்காத மாதிரி இப்போ உட்காந்துருப்பார். அவர் பேச ஆரம்பித்தா எல்லாத்தையுமே படித்த மாதிரி பேசுவார்.
அரசியல் மேடைகளையும் சரி மற்ற மேடைகளையும் பார்க்கும்போது என்ன இவ்வளோ பொறுப்பு இல்லாமல் இருக்காரு அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் உண்மையிலேயே எல்லாத்தையுமே அவருக்கு அவருடைய மைண்டும் கண்ணும் ஸ்கேன் மிஷின் மாதிரி வாங்கிட்டே இருக்கு. அதுவும் எனக்கு ஒரு வியப்பு அளிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கார். பல மேடைகளில் பார்த்துருக்கேன். அதாவது இவங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையிலே வந்து ஆய்வு நடக்கும்போது கூட செயலாளர்கள் மற்றும் இயக்குநர்கள்லாம் பேசும்போது ஒன்றுமே தெரியாத ஆள் மாதிரி உட்காந்துருப்பார். அப்புறம் எல்லாத்தையும் அவங்களெல்லாம் மட்டம் தட்டுற மாதிரி பேசி எல்லாத்தையும் கண்டென்ட்டாக அடித்து அவங்கள எல்லாத்தையும் காலி பண்ணுவார். அப்படி ஒரு ஆற்றலையும் நான் இந்த மந்திரி தான் நான் பார்த்தேன். அதே மாதிரி அண்ணா வந்து இதுவரை யாரும் செய்யாத சில விஷயங்களை பள்ளிக்கல்வித்துறையில் அவர் செஞ்சிட்ருக்கார். நான் அவருக்கு விளம்பரம் தேடுறதுக்காக சொல்ல, ஒரு எழுத்தாளராக நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இங்கே வந்திருக்கிற அனைவரும் கீழே போகும்போது செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த அரங்கத்திற்கு நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டும். எழுத்தாளர்கள் கட்டாயம் ஒரு நாள் நீங்களும் அந்த அரங்கத்திற்குள் ஒரு பொருளாக மாற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நான் வைக்க விரும்புகிறேன். அங்கே கிட்டத்தட்ட நூற்றி எண்பது எழுத்தாளருடைய ஓவியங்கள் வரையப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓவியத்திற்கு பின்னாடி அவர் வாங்கின விருதுகள் சில தகவல்கள் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கியூஆர் கோடு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அவர் எப்போ பிறந்தார், அவங்க அப்பா அம்மா யார், எங்கே வளர்ந்தார், அவர் என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்காரு, அந்த புத்தகங்கள் என்னென்ன விருது வாங்கியிருக்கு, எந்தெந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற முழு தொகுப்பையும் தந்திருக்கிறார். அதுவும் பள்ளிக்கல்வித்துறை, நூலகத்துறை, தமிழ்நாடு எழுத்தாளர்களுக்கு செய்த மிகப்பெரிய கௌரவம் என்றுதான் நான் நினைக்கிறேன். இதுவரை வரலாற்றில் ஒரு அரசு பொது நூலகத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் அதனுடைய அமைச்சரும் எழுத்தாளர்களுக்கு இவ்வளோ பெரிய கௌரவத்தை வழங்கியதே இல்லை. இந்தியா முழுவதும் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது, எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ கல்வி அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எழுத்தாளர்கள் தான் இந்த சமூகத்தினுடைய பெரும் செல்வம் என்று உணர்ந்து அந்த செல்வத்தை பாதுகாப்பது தான் இந்த தமிழ் பண்பாட்டை பாதுகாப்பது, தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பது, தமிழ் மொழியை பாதுகாப்பது என்று உணர்ந்து எங்களுக்கு மிகப்பெரிய கோயில் என்று கூட சொல்ல முடியும். நான் அந்த ஒரு பதிவேட்டில் நான் படித்தேன். ஒரு மா ஒரு ஒரு ஒருவர் எழுந்தார். அந்த வாசலுக்கு வெளியில் ஒரு குத்து விளக்கு இருக்குது. இல்லைன்னா அது நூலகத்தில் வந்து ஒரு குத்து விளக்கு வச்சுருக்காங்களே, நான் ஆச்சரியப்பட்டேன். ஒருவேளை கோயில் கீழே வச்சுருக்காங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்டு நான் உள்ளே போனேன். உள்ளே போய் வெளியே வந்த பிறகு தெரிந்தது, நான் கோயிலை விடவும் மிகவும் உயர்வான ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதை நான் அறிந்தேன் என்று ஒரு நண்பர் எழுதியிருந்தார் இல்லையா அந்த பதிவேட்டில். அவன்தான் உண்மையான மகான் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு கோயிலை விடவும் எழுத்தாளர்கள் இருக்கிற இடம் பெரிய இடம் என்று கண்டுபிடித்து சொன்ன அந்த அறிவாளியை நான் வணங்குகிற இந்த நேரத்தில் எங்களுக்கெல்லாம் எழுத்தாளர்களுக்கெல்லாம் உரிய கௌரவத்தை அளிக்க வேண்டும், அவர்களை வரலாற்றில் பாதுகாக்க வேண்டும். ஒன்று நீங்கள் தெரிய வேண்டும், எழுத்தாளர்கள் புகழ் பெறாத எழுத்தாளர்களை மனைவிகளும் குழந்தைகளும் குடும்பமும் எவ்வளோ அவமானப்படுத்தும் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நான் இவ்வளோ பேர் புகழோடு இருக்கும்போதே எங்கள் வீட்டில் அவ்வளோ ஒன்றும் பெரிய மரியாதை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
புரியுதா? ஒன்றுமே அங்கீகாரம் இல்லாத எழுத்தாளர்கள் அல்லது போதிய அளவுக்கு வெளிச்சம் பெறாத எழுத்தாளருடைய குடும்பமும் குழந்தைகளும் அவங்களை எவ்வளோ அவமானப்படுத்த, என்ன எழுதி கீச்சிட்ட, என்ன சம்பாரிச்சு கீச்சிட்ட, எழுதி என்ன பண்ண போகிற அப்படின்னு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு குடும்ப சூழல் இருக்கிற காலத்தில் ஒரு அரசு, பள்ளிக்கல்வித்துறை, நூலகத்துறை, நூலகத்துறையுடைய அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தை திறந்து வைத்தது இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். அவர்களும் எழுத்தாளர்களை கொண்டாட வேண்டும். எழுத்தாளர்களை கொண்டாடுவது என்பது இந்த தமிழ் பண்பாட்டை கொண்டாடுவது, எழுத்தாளர்களை கொண்டாடுவது என்பது தமிழ் மொழியை கொண்டாடுவது, தமிழ் இலக்கியத்தை கொண்டாடுவது. நாம் என்பது தமிழ்நாடு, நாம் என்பது தமிழ் மொழி, மொழிதான் நம்முடைய அடையாளம். அந்த மொழியை உருவாக்குறதுதான் எழுத்தாளர்கள். ஆகவே அவர்களை கொண்டாட வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உயரிய லட்சியத்தோடு செய்திருக்கிற அண்ணன் அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு எழுத்தாளர்களின் சார்பாக இந்த நேரத்தில் உங்கள் முன்னால் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது அந்த அரங்கத்திற்கு செல்ல வேண்டும். எவ் ஒவ்வொரு எழுத்தாளர்களும், இந்த தமிழ்நாட்டு எழுத்தாளர்கள் எவ்வளோ பேர் அதை உணர்ந்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் T N P S C first group second group எழுதுகிறவங்க அவங்க கீழே வந்து தங்களுடைய செல்ஃபோன் மூலமாக அதை கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கிட்டு போய் படிக்கிறாங்க. அவங்க தினம் சராசரியாக வேலை நாட்களில் ஐநூறு பேர்லேருந்து எழுநூறு எட்நூறு பேர் வந்து உள்ளே பார்க்குறாங்க. சனி ஞாயிறுல ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க. அப்படியான ஒரு இடத்தை நீங்களும் பார்க்க வேண்டும். தம்பி கட்டக்கால் எழுதிய சதீஷும் தன்னுடைய உழைப்பால், சிந்தனையால், எழுத்தாளர்களால் நீயும் ஒரு காலத்தில் அந்த அரங்கத்திற்குள் வர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து இந்த நூல் குறித்து நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த புத்தகம் வெளியே வருவதற்கு முன்பாக எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சில நண்பர்கள் எல்லாம் சினிமா எடுக்கிறோம் அல்லது உங்கள் கதையை எடுக்கிறோம் நிறைய பேர் வருவாங்க என்கிட்ட. நான் அவங்களுக்கு சொல்கிறது, ஏற்கனவே மெட்ராஸில் சினிமா எடுக்கணும்னு ஒரு பத்து இருபதாயிரம் பேர் சுற்றிக்கிட்டு இருக்கான், இல்லை நீங்களும் போய் அங்கே சுற்றாதீங்க, ஏதாவது ஒரு வேலையை பாருங்கன்னு எவ்வளோ பேருக்கு சொல்லுவேன். ஆனால் நம்ம பசங்க சொல்கிறத கேட்குறதுலன்னு ஒரு லட்சிய குறிக்கோடு இருப்பாங்க. அது சினிமா துறை சார்ந்த ஆட்கள். ஆக அப்படி வந்தார் நம்ம சதீஷ் அவர்களும் மற்ற நண்பர்கள் எல்லாம் என்னை பார்க்க வந்தார்கள். நான் அவளோடு நெருக்கமாக உறவு வைத்திருக்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், மனிதனோடு பேசுவதை தவிர வேறு இலக்கியம் உலகத்தில் சிறந்தது இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஆகவே நான் யாரையும் சமமாக நடத்தினேன், உயர்வாக நடத்தினேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது என்னுடைய கடமை. நான் ஒரு மனுஷன், அந்த விதத்தில் தான் அதெல்லாம். ஆக இந்த தொகுப்பை நான் வந்து ஏற்கனவே ஒரு ஒரு பகலிலேயே படித்து முடித்தேன். என்ன சொல்ல போனால், ஒரு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி புயல் அடிக்கும்போது சென்னையில் ஏழு மணிக்கு ஏறி ஊருக்கு போகிறதுக்குள்ளே அந்த ரன்னிங்லேயே அந்த கதையை படித்து முடித்தேன். ஒரே சிட்டிங்கில் ஒரு சிறுகதையை படிக்க வைப்பது என்பது ஒரு நல்ல எழுத்தாளனுக்கான ஒரு அடையாளம். ஒரே சிட்டிங்கில் அதை படித்தேன்.
இன்னும் ஒன்று, கதை எப்படி எழுத வேண்டும், எந்த மொழியில் எழுத வேண்டும், யாருடைய வாழ்க்கையை எழுத வேண்டும், அது யாருக்காக எழுதுகிறோம், படிப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதையெல்லாம் கவலைப்படாமல், எனக்கு இந்த சமூகத்தில் சில செய்திகள் இருக்குது, அந்த செய்திகளை அந்த சமூகத்துக்கு சொல்ல விரும்புகிறேன், அது சிறுகதையின் வழியாக சொல்ல விரும்புகிறேன், மொழியின் வழியாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சி முதல்ல சிறுகதை எழுத வந்ததற்கு சதீஷ்க்கு என்னுடைய பாராட்டுக்கள். இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை எழுதுறது. இந்த மாதிரி மேடையில் பேசுறது ரொம்ப சுலபம். அதை எழுதி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, படிக்கிறவன் நல்லா இருக்குன்னு சொல்லுவானா நல்லா இருக்கலன்னு சொல்லுவானா, தொடர்ந்து நமக்கு ஊக்கம் கொடுப்பாங்களா ஊக்கம் கொடுக்க மாட்டாங்களா, இல்லை நம்மளை கிராக்குன்னு சொல்லுவாங்களா. குறிப்பாக அதிகமாக ரொம்ப புகழ் பாராட்டி உயர் உச்சபட்ச தகுதி பெறாவற்றில் நீங்களை வந்து ரொம்ப எளிதாக புறக்கணிக்கிற ஒரு சமூகம் எழுத்தாளர் சமூகம். அந்த சமூகத்தினுடைய புறக்கணிப்பு நமக்கு வந்தாலும் பரவாயில்லன்னு துணிச்சலோடு இந்த சிறுகதை எழுதியிருக்கிற தம்பிக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் மொத்தம் வந்து ஏழு கதைகள் இருக்குது. முதல் கதை பேர் வந்து தொக்கம், ரெண்டாவது க பேர் வந்து கட்டக்கால், மூணாவது கதை வந்து மோட்சம், நாலாவது கதை வந்து புனர்வாழ்வு, ஐந்தாவது கதை வந்து காலிங் பெல், ஆறாவது காது தின்பவள். இன்னும் ஒரு கதை இருக்குது. இந்த கதைகளெல்லாம் படித்த போது நான் அதுலேருந்து ரெண்டு கதையை தேடி எழுதலான்னு எனக்கு மைண்டில் வந்துச்சு. உண்மையிலே ஒரு ரைட்டர் எப்போதுமே திருடுறதுக்கு தயாராக இருக்கணும். ஜனங்க சொல்கிற வார்த்தையை நம்ம படிக்கணும், இல்லைன்னு புத்தகத்தை படிக்கும்போது அதுலேருந்து சில வார்த்தைகள் நமக்கு சில கதைகள் கொடுக்கும். உண்மையிலேயே என்னுடைய பல க பல கதைகள் வேற ஒரு புத்தகத்தை படிக்கும்போது தான் எனக்கு உருவாகிருக்கு. இந்த கதையில் எனக்கு ரெண்டு கதை திருடி எழுதணும்னு தோணுச்சு. ரொம்ப ஆச்சரியமான கதைகள் இதில் இருக்குது. இன்னும் ஒன்று, சதீஷ்க்கு ஒரு பாராட்டு என்னென்னா, கட்டக்கால் அப்படிங்கிற வார்த்தை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. கட்டக்கால் என்பது பன்றி குறிக்கக்கூடிய ஒரு சொல். அந்த தலைப்பில் ஒருத்தன் சிறுகதை த தொகுப்பை கொண்டு வரான்னு நினைக்கிறான்ல, உண்மையிலேயே ரொம்ப தைரியசாலின்னு தான் நான் நினைக்கிறேன். அதான் சினிமாவில் இருந்துக்கிட்டு, சினிமா டைரக்டரோடு இருந்துக்கிட்டு, அந்த ஒரு கற்பனை உலகத்தில் இருந்துக்கிட்டு தன்னுடைய அடையாளம் என்ன, இது ஒரு புது சொல். தமிழ் லெக்சிகனுக்கு சில வரவுகள் வரும் வார்த்தைகள். இந்த கட்டக்காலுங்கிறது பேச்சு வழக்கத்தில் தான் இந்த வரைக்கும் இருந்திருக்கு. முதன் முதலாக இலக்கியத்தில் ஒரு புத்தகத்துடைய தலைப்பாக கட்டக்கால் வந்திருக்கிறது. அது உண்மையிலேயே மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். இந்த கதையில் எவ்வளோ நிமிஷம் எவ்வளோ நிமிஷம் அந்த கட்டக்கால் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த கட்டக்கால் இன்னொன்று, தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியம் வேணும். இந்த கட்டக்கால் நான் படித்தப்போ கேசவரெட்டின்னு தெலுங்கில் ஒரு எழுத்தாளர் இருக்கார். அவர் எழுதின ஒரு நாவல் இருக்குது. அவர் வந்து காட்டை வென்றான்னு ஒரு நாவல் இருக்கார். அதுவும் ஒரு பன்றியை பற்றின ஒரு கதை. ஒரு கிழவன் ஒரு பன்னி, அது போட்டிருக்க குட்டிகள், இதுதான் ஒரு நாவல். இந்திய இலக்கிய வரலாற்றில் ஒரு பன்றி கதாநாயகனாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கணும். இந்த கதையிலும் ஒரு பன்றி தான் கதாநாயகி கதாநாயகன். இந்த பன்றி என்ன பண்ணுறாங்க, எப்படி பிடிக்கிறது? ஒரு அப்பா அம்மா பையன் மூன்று பேரும் இந்த ப வலைக்குள்ளே அந்த பன்றியை பிடி பிடிச்சு அடக்கிறதுக்கு படுகிற பாடு, அது ஓட்டம். இது ரொம்ப எனக்கு தமிழில் புதுசு. எப்போதுமே நீ எதையாவது புதுசாக சொன்னால் தான் தெரியும். நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், உங்கள் வாழ்க்கையில், அதுவும் குறிப்பாக பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் என்ன சந்திச்சிங்களோ அதுதான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையாக அமைய போகுது. அங்கேருந்து உங்களுடைய கதையை எடுங்க, அங்கேருந்து உங்களுடைய தத்துவத்தை எடுங்க, அங்கேருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான நீதியை நேர்மையை பெறுங்க அப்படிங்கிறது தான். நான் பல நண்பர்களுக்கு சொல்கிறது உண்டு, எழுது அப்படின்னு சொல்கிறது. ஒரு ஆள் வந்தாருன்னா நாங்கள் எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் எழுதுன்னு சொல்கிறோம்னா, ஒருத்தன் எழுத ஆரம்பிக்கிறான்ல, எழுத ஆரம்பித்த உடனே அவன் என்ன பண்ணுறான், சிந்திக்க ஆரம்பிக்கிறான். சிந்திக்க ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணுறான்னா படிக்க ஆரம்பிக்கிறான். அதனால நான் திருப்பி பல நண்பர்கள்ட்ட சொல்கிறது, முதல்ல எழுதுங்க, எழுதினால் சிந்திப்பீர்கள், சிந்தித்தால் படிப்பீர்கள். இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்த ஒரு செயல்பாடு. அந்த விதத்தில் வந்து இந்த சிந்தித்தல் என்பது ரொம்ப முக்கியம். அந்த காட்டை வென்றான் அந்த நாவல் எனக்கு என்ன மலைப்பை கொடுத்ததோ, என்ன துணிச்சலை கொடுத்ததோ, அதே துணிச்சலோடு தம்பி சதீஷ் அவர்கள் வந்து கட்டக்கால் என்ற அந்த சொல்வார்கள். இங்கு தமிழ்நாட்டில் இந்திய அரசியலில் யார் என்ன உணவு சாப்பிட வேண்டும், யார் என்ன தொழில் செய்ய வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்க இந்த ஒரு காலத்தில் உணவு சார்ந்த ஒரு அரசியல் நிலை நிலை பெற்று கொண்டிருக்கிற இந்த காலத்தில் கட்டக்கால் என்ற ஒரு சிறுகதை தலை தலைப்பு வைப்பதற்கு ஒருத்தருக்கு தைரியம் வேண்டும். உண்மையிலேயே அந்த தைரியத்தை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். அதே போன்று மோட்சம்னு ஒரு கதை இருக்குது. மோட்சம் இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு அண்மை காலமாக ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக கூட இல்லை, ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு விநாயகர் சிலையும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் வருது. யார் கொண்டாந்து கொடுக்குறா, எப்படி வருது, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு விநாயகர் சிலையும் ஐம்பதாயிரம் பணமும் வருது. இந்த கதையில் என்ன ஆகுதுன்னா, ஒரு விநாயகர் சிலை இருக்குது, அது சார்ந்த ஒரு கொண்டாட்டம் இருக்குது, சுண்டல் எல்லாம் தராங்க, மைக் செட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது திடீர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துடுது. சண்டை வரும்போது நான் ரொம்ப ரசித்தேன், ரொம்ப சிரித்தேன். ஒரு எழுத்துடைய உண்மையான வலிமை என்பது ஒருத்தனை அழ வைக்கணும், இல்லைன்னா சிரிக்க வைக்கணும். சில பேர் எழுதுவான், ஒருத்தன் அவன் சிரிக்கவும் மாட்டான் அழவும் மாட்டான், அப்படி ஒரு கதை எழுதுவாங்க. இந்த கதையில் வந்து ரெண்டு பேர் குரூப் அடிச்சுக்கிறான்ல, ஒருத்தன் கல்லுட்டு அடிக்கும்போது கரெக்டாக விநாயகருடைய மூக்கில் போய் அடிக்கும், ஒரு பகுதி உடஞ்சி கீழே வந்துடும். அந்த எதிர்த்தரப்பு அடிக்கிறான்ல, அவன் அடிக்கும்போது விநாயகருடைய அந்த கிரீடம் கேண்டு வந்துடும். இப்படி ஒவ்வொரு பாகமாக இவன் ரெண்டு பேரும் ஆளை தான் அடிச்சுக்கிறான். இவன் அடிச்சிட்டு இருக்கிறது ஆளை அடிக்கிறான்னு நினச்சிக்கிட்டு போய் விநாயகர் அடிச்சிட்டு இருக்கான். விநாயகங்கிறது யாரு? கடவுள்.
இந்த கதை எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அண்ணா எதுனா ஒரு கதை இருக்குது. அந்த கதை என்னென்னா, கருப்பண்ணசாமி யோசிக்கிறாருன்னு ஒரு கதை. திருவிழா நடக்கும். திருவிழா நடந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணால், அந்த சாமியை இப்படி கொண்டு இந்த தெருவுக்கு வரும்போது சாமியை ரொம்ப சந் சந்தா இருக்குது, இங்கே சாமியை தூக்கிட்டு வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெருவுக்கு வராத என்ன சாமி, அது என்னடா என்ன சாமி மயிர் சாமியா அப்படின்னு சொல்லி மறிச்சிருவானோ. மறிச்ச உடனே அந்த தெருவுக்கு வராதுன்னு சொன்ன ஒரு குரூப்பு, என் தெருவுக்கு வராமல் எப்படி இருக்கலாம்னு கேட்டது ஒரு குரூப்பு. ரெண்டு குரூப்பும் அடித்து பண்ணிட்டு இருக்கான். போலீஸ் வருது, உனக்கு இந்த சாமி இல்லை, இவனுக்கு இந்த சாமி இல்லை அப்படின்னு நடுத்தருவில் போட்டுருவாங்க. சாமி நடுத்தருவில் போட்டவொடனே என்ன ஆகும்னா, போலீஸ் பந்தோபஸ்து போட்டுருவாங்க. போலீஸ் பந்தோபஸ்து வந்தான்ல, அவன் வந்து பீடி குடிச்சிட்டே இருப்பான். பீடி குடிச்சு எங்கே ஊதுறான்? சிவனுடைய மூஞ்சியில் பூதி புகையை ஊதிக்கிட்டே இருக்கான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அண்ணா எழுதின கதை. அப்போ ராத்திரி ஆகிடும், பார்வதியும் பரமசிவனும் பேசிக்குவாங்க, என்னங்க கொண்டாங்க உங்களுக்கு நடு ரோட்டில் போட்டானுவா? மனுஷன்னா நடு ரோட்டில் தான் போடுவான் நம்மள, சாமிக்கு அவ்வளோதான் மரியாதை. சாமி கோயில் ஏங்க காலிலேருந்து ஒவ்வொருத்தனும் வந்து எப்படி உங்களை ஊந்து கும்பிட்டானுங்க, வணங்கினானுங்க, நீ தான் தெய்வம்னா, நீ தான் உலகம்னா. ஏன் வரவும் பூரா அவனுடைய தேவையை சொல்லிட்டு தான் இந்த வரான், அவனுடைய வேண்டுதலை சொல்ல தான் வரான், என்ன வணங்குறதுக்காக வரான்? உலகத்தையே ஆண்டுட்டு இருக்க நீங்கள் இப்படி நடுத்தூரில் கிடக்குறீங்களே, இதான் சாமியோட நிலைமை. என்னைக்கு ஜட்ஜின்னு ஒருத்தன் வந்து எனக்கு விடுதலை கொடுக்குறானோ அப்போ வரைக்கும் நான் அந்த சிறைச்சாலையில் தான் இருக்கணும், அந்த கதை முடியும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஹிந்துல இருந்த ஒரு செய்தியை வச்சு அண்ணா எதுனா ஒரு கதை, கருப்பண்ணசாமி யோசிக்கிறாருன்னு. உண்மையிலே வா வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், சிரிக்கணும், ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரான ஒரு ஸ்டோரியை படிக்கணும், அன்றைக்கி அந்த கதையை நீங்கள் படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரசியல், இதை நான் ஒரு அரசியல் கதையாக தான் எடுத்துக்கிட்டேன். தம்பி அதை அரசியல் கதையை எடுத்துட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு குரூப் அடிச்சுக்கும் போது ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீ தான் இந்த உலகம், நீ தான் இந்த வாழ்க்கை, நீ தான் எனக்கு கடவுள், நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு வீழ்ந்து ஊந்து கும்பிட்டவன் பூரா கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி அந்த சாமி அடிச்சிட்டு இருக்கான். அப்போ ஒரு விநாயகர் எப்படி தெருவுக்கு வராரு, அவர் மூலமாக வரக்கூடிய கலவரம் என்ன? நான் ஆக்சுவலி மோட்சம்னு வைக்கிறது போல பெருவிழான்னு வைடா தம்பி தலைப்பு அப்படின்னா. ஏன்னா சாதாரணமாக சுண்டல் கொடுத்து அப்படியே மைக் செட்டு கட்டி கொண்டு போய் அந்த சிலையை கரைச்சிருந்தா அங்கே ஒன்றுமே வந்திருக்காது. விநாயகர் வந்ததன் மூலமாக ஒரு கலவரம் வருது. நேற்று வரைக்கும் அண்ணனாகவும் தம்பியாகவும் சொந்தக்காரனாகவும் இருந்தவன் பூரா இன்றைக்கி விரோதி ஆகிட்டான். சாமிகள் உறவுகளை உருவாக்குமா, சாமிகள் உறவுகளை சிதைக்குமா? சாமிகள் மூலமாக, சாமிகளுடைய கருத்துக்கள் வழியாக, சாமிகளுடைய தத்துவங்கள் வழியாக சமூகத்தில் ஒற்றுமையை உருவாக்குமா அல்லது வேற்றுமையை உருவாக்குமா அல்லது சமூகத்தை கலவரத்தை உண்டாக்குமா? நம்முடைய சாமிகள் எல்லாம், நம்முடைய இப்போ அண்மை காலமாக வரக்கூடிய சாமிகள் எல்லாம் சமூக கலவரத்தை உண்டாக்கக்கூடிய சாமிகளாக இருக்கிறது. சமூக கலவரங்களை உண்டாக்கக்கூடிய சாமிகள் நமக்கு தேவையா என்கின்ற ஒரு நோக்கம் இந்த மோட்சம் என்கின்ற ஒரு கதையில் இருக்கு. நான் ரொம்ப ரசித்தேன். அதுவும் குறிப்பாக கல்லால் அடிக்கும்போது விநாயகருடைய ஒவ்வொரு பகுதியாக கண்டு கண்டு ஊதுல நல்லா இருக்கு. ஒருவேளை அவன் சினிமாவில் இதில் அந்த மாதிரி ஷார்ட்டாக வச்சுருப்பானு தெரில.
அந்த கதை நல்லா கதை. தோக்கம் ஒரு காதல் கதை. ரெண்டு பேரும் காதலிச்சாலே ஒரு முதல் ஒரு ஒரு மாதம் தான் நல்லாயிருக்கும் அந்த காதல். அது எப்படி அந்த புள்ள ஃபோன் அடிக்கலாம் உனக்கு சந்தேகம் வந்துடும். எல்லாருக்கும் உள்ளது தான். அது என்ன வேலை இருக்கோ அது இவனுக்கு தெரியாது. ஏன் ஃபோன் எடுக்கலன்னு கேட்போம். அது எதோ வேலை இருக்குன்னு சொல்லுவோம். உடனே உனக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த மனித உறவுகள் எவ்வளோ, இந்த காதலுங்கிறது எவ்வளோ சந்தேகத்துக்கு இடமானது அப்படிங்கிறத பற்றி அந்த கதை ரொம்ப நீண்ட கதை போகும். அதில் நூறு அம்மான்னு ஒரு அம்மா வருவாங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நீ சந்தேகப்படாத அந்த பொண்ணை, ஒரு நீண்ட கதை அது. சந்தேகப்படுமா சொல்லுவாங்க. அவள் உன் கூட ஆசைக்கு படுத்தாளா ஆசைப்பட்டு படுத்தாளா அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதை ஆசைக்கு படுத்தாளா ஆசைப்பட்டு படுத்தாளாங்கிறத நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. அதான் அந்த துக்கம் கதை. அதுக்கடுத்து புனர்வாழ்வு. ரொம்ப கரண்டில் இருக்கான் தம்பி. இப்போ இந்த ஆன்லைனில் சி மோசடி நடக்குதுல்ல, அது மாதிரி ஒரு சின்ன கிராமத்து பொண்ணு ஆன்லைனில் போய் பணம் கட்டி ஏமாந்து போய் அவருடைய குடும்ப வாழ்க்கை, தனி மனித வாழ்க்கை, சமூக வாழ்க்கை எப்படி சீரழிஞ்சு போகுது அப்படிங்கிறத பற்றி உண்மையாலுமே ரொம்ப எனக்கு வேப்பளிக்கக்கூடிய ஒரு கதை. நீண்ட காலமாக தமிழ்நாட்டு ரைட்டர்ஸ் வந்து ஒரு புனிதமான கற்பனையான ஒரு கற்பனையை உருவாக்கி எழுதிட்டே இருப்பான். கரண்ட் சொசைட்டி அவன் ரியாக்டே பண்ண மாட்டான். பல பேர் இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏது நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றிலாம் ரியாக்டே பண்ணாத ஒரு புனிதமான கிராமம்னு ஒன்று இருந்தது, புனிதமான காலம்னு ஒன்று இருந்தது, புனிதமான மக்கள்னு ஒன்று இருந்தான் அப்படின்னு வந்து கதை எழுதிட்டே இருப்பான். இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்கு, தமிழ் சமூகத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத பற்றி யாரும் எழுதலை. தம்பி அந்த விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும் அந்த புனர்வாழ்வுங்கிற கதையில் முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி காலிங் பெல்ங்கிற ஒரு கதை, அது ஒரு சினிமா டைரக்டருடைய கதை. ஆக்சுவலி இது வந்து மாய யதார்த்தவாத கதை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது யதார்த்தவாத கதை இல்லை. அந்த கதை வந்து ஒரு ஒரு ஆளுக்கு தொடர்ந்து சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும், பெல் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ஒரு வேளை பூனை தான் வந்து அதை அழுத்திட்டு அந்த பூனையை வந்து கொல்லுருவான். அதனால அந்த சத்தம் அவனுக்கு ஓயே ஓயாது. ஒரு நல்ல வெல் ரிட்டன் ஸ்டோரி அப்படின்னு சொன்னால் நான் வந்து இந்த காதல் கதையை சொல்லுவேன். வழக்கமான கதை சொல்லல் முறையிலிருந்து ஒரு வினோதமான வித்தியாசமாக யோசித்து ஒரு கதையை இருக்கார் அந்த கா காலிங் பெல் கதை. அப்புறம் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கிற மனக்கசப்புகள், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பேசிக்கிற நல்ல தமிழ் வார்த்தைகள்லாம் இதில் இருக்குது. நீங்கள் அதை படித்து பார்க்கலாம். காலிங் பெல் கதையை நீங்கள் படிக்கணும். அதே மாதிரி காது தின்போல் என்கின்ற ஒரு கதை வந்து என்னென்னா, கிராமத்தில் ஒரு வழுக்கு மரம் ஏறும், ஏறும்போது ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சம்பவத்தை வச்சு எழுதுகிறாங்க. அந்த அம்மா மகன் குடும்பம் எப்படி அந்த வழுக்கு மரம் ஏறும்போது தனக்கு தான் அந்த பெருமை வரும்னு நினைக்கும் போது அங்கே மரணம் நிகழ்ந்து விடுகிறது. அந்த மரணத்தில் என்ன நிகழ்கிறது என்பதை அந்த கதை. கிட்டத்தட்ட ஒரு கதையை ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன். நீண்ட நேரம் நான் எடுக்க விரும்பலை.
புதிதாக வரக்கூடிய எழுத்தாளர்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை உண்மையாக எழுதுங்கள். ஒருபோதும் இலக்கியத்தில் மிகையாக எழுதாதீர்கள், மிகையான மொழியை பயன்படுத்தாதீர்கள். இப்படி எதானா நம்ம ரைட்டு நினைப்பான்னு நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீங்க. நீ உண்மையாக இரு, உன் எழுத்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு என்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்பவர் தொடர்ந்து எழுத்தாளர்களுக்கு ஊக்கமளிப்பவர்களாக, மொழிக்கு ஊக்கமளிப்பவர்களாக, எழுத்தாளர்களை கௌரவமாக நடத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த காலத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். எழுத்தாளர்கள், நல்ல எழுத்தாளர்கள் ஒருபோதும் சாவதே இல்லை. ஆகவே தம்பி சதீஷ் அவர்கள் நல்ல எழுத்தாளராக உருவாகுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த புத்தக வெளியீடு. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய வாய்ப்பு சதீஷ் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பெரிய அதிர்ஷ்டசாலி. இவ்வளோ பேர் உனக்காக வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் உனக்காக நேரத்தை செலவிட்டுருக்காங்க. இதில் என்ன உனக்கு நீ தெரிஞ்சுக்கணும்னா, இன்ன வரைக்கும் நீ கதை எழுதினா இல்லையா தெரியாது, இல்லை கதை விட்டியான்னு உனக்கு தான் தெரியும். ஆனால் இனிமே நீ கரெக்டாக கதை எழுதணும், கொஞ்சம் பொறுமையாக எழுதுங்க. சால்ட்டு பதிப்பத்துக்கு நான் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன், அவசரப்பட்டு புஸ்தகம் போடாதீங்க. புஸ்தகம் எனக்கு செத்துடாது, எழுத்துக்கள் சாகாது. நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா எழுத்தும் செத்துரும், உங்களுடைய புத்தகம் செத்துரும். சாகாத எழுத்துக்களை எழுதுவனை எழுத்தாளன் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.